ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேவஸ்தான யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கோயில்களின் சிறப்புகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம ஊர் கோயில்களின் சிறப்புகள்.
இங்கே இருக்கக்கூடிய கல்லுங்கெல்லாம் பார்த்தாக்கா சிவலிங்கத்தை பார்க்குற மாதிரியே இருக்குது எல்லாமே. அந்த அம்சம் தான் தெரியுது என் கண்ணுக்கு. பரவாயில்ல, இந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்லா ஒரு இயற்கை சூழல் தான் இருக்குது. பாருங்கள், இயற்கை சூழலோடு தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற கோயில் பார்த்திங்கனாக்கா சுயம்பு ஈஸ்வரர் ஆலயம். இது எங்கன்னா காரணி கிராமம், நாகலாபுரம் வட்டம், சித்தூர் மாவட்டம். இது பார்த்திங்கன்னா அரக்கோணத்துலேருந்து திருவள்ளூர், திருவள்ளூர்லேருந்து இந்த காரணிபுரம் கிராமத்துக்கு வரலாம். ட்ரெயினில் ட்ரெயின் வசதி இருந்து ட்ரெயினில் ஈஸியாக வரலாம். சென்னையிலேருந்தும் வரலாம். ரெண்டு வழி இருக்குது. இப்போ நம்ம மேல்புறத்தில் அந்த கோயில் அமைப்பு எப்படி இருக்குது, ஈஸ்வரன் எப்படி இருக்காருன்னு பார்க்க போகிறோம். இப்போ அந்த வழியாக தான் நான் போயிட்டுருக்கேன். ஒரு சின்ன மலை தான், கூடிய சீக்கிரம் போயிடலாம். சுயம்பு ஈஸ்வரர் ஆலய வழி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலோட மேல்புறத்துக்கு வந்துட்டோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னாக்கா, இது வந்து ஒரு காலத்தில் உள்ள காட்டு உள்ள தான் இருந்துக்குது கோயில். இது இந்த வழியெல்லாம் இப்போ தான் போடப்பட்டது. இதுக்கு முன்னாடி வந்து காடாக தான் இருந்திருக்குது. இங்கே இருக்கிற சில பேர் ஆடு மாடு மேய்க்கிறவங்க வந்து பார்த்துக்கிறாங்க. இது சுயம்பு லிங்கமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் நிறைய பேர் வழிபட்டிருக்காங்க. சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து வழிபட்டிருக்காங்க. ஆனால் வந்து அப்போ வந்து மேலே கூரை கீரை எதுவுமே கிடையாது. அப்படியே வித்து வட்டாக தான் இருந்திருக்குது இந்த சிவலிங்கம். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறவங்க வேண்டுதல் வச்சுருக்காங்க. யாருக்கோ குழந்தை இல்லை அப்படின்னு வேண்டிக்கும் போது அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குது. அந்த குழந்தை பிறந்த ஒரு காரணத்தினால என்ன பண்ணிருக்காங்க, அந்த கோயிலை வந்து கட்டி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி அங்கே இருக்கிற ஆளுக்கிட்டலாம் சொல்லி வசூல் பண்ணி கோயிலை கட்டியிருக்காங்க. இந்த விஷயம் தெரிய ஆரம்பித்து நிறைய பேர் அந்த மாதிரி பராத்திக்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்கெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து பராத்தின்னு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை பிறந்தவங்கெல்லாம் வந்து அந்த ஆடி மாதத்தில் இங்கே காவடி எடுத்துன்னு வந்து செலுத்திட்டு போகிறதான்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற ஆளுங்க விசாரித்து பார்த்ததில் இங்கே இருக்கிற பெரியவங்க சொன்னாங்க, இது வந்து இந்த காட்டில் இது சுயம்பாக வந்த ஒரு லிங்கம் அப்படின்னு சொன்னாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கை காசெல்லாம் போட்டு கூட இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. நல்லா இருக்குது கோயில், சின்னதாக இருந்தாலும் நல்லா இருக்குது கோயில். இதுவும் நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த சுருட்டப்பள்ளிக்கு வரும்போது இதையும் நீங்கள் பார்த்துடலாம். கிட்டதான் இங்கேருந்து சுருட்டப்பள்ளிலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னாக்கா நடப்பாதையிலே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னாக்கா பார்த்துட்டு போங்க. நன்றி.